ஃப்ரெசலாட் எங்கள் பரலோக தேவனே உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா அப்பாமை சோத்தரிக்கிறோம் இந்த நல்ல நாளிலே எங்களோடு குறைந்த அதிகாலை பொழுதில் இருப்பீராக உண்மை ஆண்டவரே நாங்கள் பாடி துதித்து ஆராதித்து வார்த்தைகளை தியானித்து இந்த நாளிலே அதை கடைபிடிக்க தாங்க எங்களோடு தங்கியிருங்க இயேசுவின் மூலம் பிதாவை ஆமேன் ஆமேன் உம்மை ஆராதிப்பேன் உம்மை ஆராதி உம்மை ஆராதி பே உம்மை ஆராதி என் நாட்கள் என் ஜீவன் பிரியும் வரை என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதி உம்மையே தாயின் கருவில் உருவாகும் முன்னே பே சொல்லி அழைத்தவர் நீரே தாயினும் மேலாக அன்பு வைத்து எனக்காக ஜீவன் தந்தீரே நாட்கள் முடியும் வரை என் ஜீவன் பிரியும் வரை என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதி உம்மையே ஆராதிப்பேன் எத்தனை முறையிடறினாலும் அத்தனையும் மன்னித்தீரே நன்மையும் கிருபாயும் தொடரச் செய்து என்னை மீண்டும் நடக்க தீரே நாட்கள் முடியும் வரை என் ஜீவன் பிரியும் வரை என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதி பேன் உம்மையே ஆராதிப்பேன் பாவி என்று என்னை தள்ளிடாமல் அன்போடு அணைத்துக் கொண்டீரே என்னையும் உம்முடன் சேர்த்து கொள்ள எனக்காக மீண்டும் வருவீரே நாட்கள் முடியும் வரை என் ஜீவன் பிரியும் வரை என் சுவாச மொழியும் வரை உம்மையே ஆராதிப்பேன் உம்மையே ஆராதிப்பேன் உம்மையே ஆராதிப்பே கத்தாவே நமக்கு நன்றி செலுத்துகிறோம் நீதிமான்களாக எங்களை அழைத்திருக்கிறவர் எங்களை முன்னறிந்திருக்கிறவர் முன்குறித்திருக்கிறவர் இரத்தத்தால் கழுவி இருக்கிறவர் மறு பிறப்பை கொடுத்திருக்கிறவர் கிறிஸ்துவுக்குள் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்க கிருமை தந்திருக்கிறவர் உண்மையே துதித்து உண்மையே பாடி உமை ஆராதித்து இந்த நாளிலே உங்கள் சித்தம் செய்ய எங்களை பலப்படுத்தும் எங்களோடு தங்கிரும் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே ஆமேன் ஆமேன் இன்று நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு நம் கடமை என்ன சங்கீதம் அறுபத்தி எட்டு மூன்று முதல் நாம் வாசிக்கும் போது தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களி கூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள் இன்றைக்கு நீதிமான்களாக ஆண்டோருடைய பிள்ளைகளாக இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் எனக்காக சிந்தப்பட்டது என் பாவ கரைகளை கழுவி என்னை நீதிமானாக மாற்ற வல்லது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் உண்ட பா உண்டான பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்று கொண்டால்தான் பரலோக ராஜ்யத்திற்கு நான் கடந்து செல்ல முடியும் என்பதை அறிந்து யாரெல்லாம் இந்த சத்தியத்திற்கு கீழ்ப்படைந்து இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாருமே நீதிமான்கள் தான் அப்போ இப்படி நீதிமான்கள் ஆக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு கத்தர் கொடுத்துருக்கிற வசனம் சொல்லுகிற ஒரு ஆலோசனை என்ன தேவனுக்கு முன்பாக மகிழ்ச்சியாக இருங்கள் நம்மை படைத்தவருக்கு முன்பாக நாம் மகிழ்ந்திருக்கிறது நம்மை படைத்த தேவனுடைய இருதயம் என்ன ஒரு மனிதனுக்கு தேவையான அத்தியாவசியமான அனைத்தையும் ஆதாம் ஏவாளுக்கு படைத்து முடித்துவிட்டு எல்லாவற்றையும் நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள் என்ற அதிகாரத்தை தேவன் கொடுத்தார் ஆனால் அந்த ஜனங்கள் ஆதாம் ஏவாள் பாவம் செய்தது நிமித்த அந்த அதிகாரத்தை இழந்தவர்களாய் மாறினார்கள் அப்போ தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது தேவனுக்கு முன்பாக நீ என்னுடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டதின் நிமித்தமாக நீ தேவனுக்கு முன்பாக மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் நீதிமான்கள் மகிழுவார்கள் நீ நீதிமானாய் இருந்தாயானா தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்துரு களி கூர்ந்திரு ஆண்டு விரில களி கூற வேண்டும் என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூர்ந்து மகிழுகிறது என்று வேதம் சொல்லுகிறது அப்போ இன்றைக்கு களி கூறுகிறது எதை குறித்து நான் களி கூறுவேன் நாம் சில காரியங்களை மனதில் நினைத்து சில காலங்கள் வரைக்கும் களி கூறுதலோடு இருப்போம் ஆனால் அதற்கு பிறகு மெல்ல மெல்ல அது ஒரு தேய்பிரையை போல என்னாகிறது அது எங்க அந்த சந்தோஷம் அந்த சந்தோஷம் அந்த சமாதானம் அந்த களி கூறுதல் எல்லாமே மறைந்து போகிறது ஒரு சீசனலாக நமக்கு வருகிற சந்தோஷம் இல்லை களி கூறுதல் இல்லை கத்தருக்குள் களி கூற வேண்டும் ஆத்துமாவிலே ஒரு களி கூறுதல் உண்டாக வேண்டும் ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள் நீதிமார்கள் இப்போ இன்றைக்கு முழுவதும் நாம் கர்த்தருக்குள் ஆனந்த சந்தோஷத்தை உடையவர்களாக காணப்பட வேண்டும் அசனம் சொல்லுகிறது நாலாம் வசனம் தேவனை பாடி அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள் அப்போது தேவனுடைய பாடல்களை அநேகர் கேட்டு கேட்கிறவர்களெலாம் இருக்கிறாங்க ஆனால் பாடுகிறது கிடையாது அநேகர் அந்த பாடுகிறதற்கு தங்களை ஒப்பு கொடுக்கிறது கிடையாது ஆனால் கத்துணை வார்த்தை சொல்லுகிறது வனாந்திரங்களில் ஏறி வருகிறவருக்கு வழி ஆயத்தப்படுத்துங்கள் அவருடைய நாமம் எகுவா அவருக்கு முன்பாக களி கூறுங்கள் இப்போ கத்திரி நாம் அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுகிறோமா ஆண்டவருக்காக வழியை ஆயத்தப்படுத்த வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது இன்னைக்கு நமது வாழ்விலே ஒருவேளை நாம் ஆயத்தப்பட்டவர்களாக காணப்பட முடியும் ஆனால் நம்முடைய சொந்த குடும்பத்தினர் இன்றும் இன்னமும் இந்த அன்பிற்குள்ளாக இந்த சத்தியத்திற்குள்ளாக வரலனா நாம் அவர்களுக்கு வழியை ஆயத்தம் பண்ணுவதற்கு ஒரு யோவான் ஸ்நானகன் எப்படி அந்த வனாந்திரத்திலே கூப்பிட்டு அநேகரை மனம் திரும்புதலுக்குள் நடத்தினாரோ அதுபோல் நாமும் கூட நம்முடைய குடும்பங்களிலே க கத்தரி கீர்த்தனம் பண்ணி நாம் வித்தியாசம் உடையெல்லாம் வாழ்ந்து நமது குடும்பத்தினரை அக்கம் பக்கத்தில் இருக்கிற பிள்ளைகளை நாம் சந்திக்கின்ற பிள்ளைகளை ஒருவேளை நீங்கள் வேலைக்கு வா போகும்போது தொழில் பிஸ்னஸ் பண்ணும்போது அநேகரை சந்திக்க நேரிடலாம் அவர்களுக்குள்ளாக ஒரு ஆயத்தம் வேண்டும் அண்டவரை சந்திக்க மறுபடியும் வர இருக்கிற கத்தரை சந்திக்க அப்ப அந்த தேவனுக்காக ஆயத்தப்படுத்துங்க வழி ஆயத்தப்படுத்துங்கள் என்று சொல்லுகிற ஒரு கடமை நீதிமான்களாக நமக்கு உண்டு அவருடைய நாமம் என்ன எகோவா அவருக்கு முன்பாக களி கூறுங்கள் அவருக்கு முன்பாக களி கூறுங்கள் ஒருவேளை இந்த களி கூறுதலை உலகம் அறிந்து கொள்ள முடியாமல் இருக்கலாம் ஆனால் உங்களுடைய என்னுடைய உள்ளத்தை அவருக்கு மேலே நாம் களி கூற பழகினோம்னா நிச்சயமாக தேவன் நம்முடைய விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுப்பார் வசனம் சொல்லுகிறது தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்தில் இருக்கிற தேவர் எங்கேயோ இருக்கிறார் ஆண்டு திருந்தால் இன்னைக்கு உலகம் என்ன செய்யுது என்னென்னமோ தவறுகளை துணிகரமாக செய்கிறது மற்றவர்களுக்கு உரதமாய் தீமை செய்கிறது ஏன்னா கர்த்தர் எங்கேயோ இருக்கிறாரு நாம எங்கேயோ இருக்கிறோம் நம்ம மனதுப்படி எல்லாம் செய்யலாம் என்று நினைக்கிறாங்க ஆனால் வசனம் சொல்லுகிறது பரிசுத்த வாசலத்தில் இருக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் திக்கச்ச பிள்ளைகளுக்கு தகப்பன் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவராக இருக்கிறார் ஏன்னா இப்படி ரெண்டு டைப் ஆஃப் பீப்பிள் தான் இரண்டு விதமான ஜனங்கள் உலகத்திலேயே புறக்கணிக்கப்பட்டு அவர்கள் வந்து இந்த உலகத்திலே அதேக அநேக விதத்தில் நெருக்கப்படுவதன் நிமித்தமாக கத்து சொல்லுகிறார் இவைகளை நான் விசாரிப்பேன் என்று சொல்லி தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசலை ஏற்படுத்தி கட்டுண்டவர்களை விடுதலை ஆக்குகிறார் அப்போ தனிமையானவர்கள் அவர்கள் தங்குகிறதற்கு அவர்கள் சுகமாய் தங்குவதற்கு இழைப்பாருவதற்குரிய கிருவையும் கத்தர் கொடுக்கிறார் அப்போ இவ்வளவு தேவை நமக்கு செய்யும்போது நாம் எப்படி வாழ வேண்டும் என்று நாம் பார்த்தோம் அவருக்கு முன்பாக நாம் களி கூறுதல் ஆனந்த சந்தோஷம் அடைதல் அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுதல் பிறருக்கு சுவிசேஷத்தை அறிவித்து ஆண்டவருடைய வருகைக்காக ஆயத்தப்படுத்துதல் இத் நாம் செய்ய வேண்டும் அப்படி நாம் செய்யும் போது ஆண்டவர் துரோகிகளை வறண்ட பூமியிலே வைத்து கத்தருடைய ஆசிர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார் நம்முடைய ஆண்டவர் யாரு நாம் என்ன நினைக்கிறோம் ஏதோ சின்ன போட்டோல வச்சு சிலைகள்ல வச்சு கத்தருடைய வல்லமையை மட்டுப்படுத்துகிற அநேகர் காணப்படுகிறாங்க ஆனா வானம் அவருக்கு சிங்காசனம் பூமி அவருக்கு பாதப்படி அவ்வளோ பிரம்மாண்டமான தேவன்தான் அவர் என்ன செய்கிறாரு அந்த தேவன் ஜனங்களுக்கு முன்னாக சென்று அவாந்திர வெளியில நடந்து வரும்போது என்ன செய்ததா பூமி அதிர்ந்ததா அவ்வளவு பிரம்மாண்டமான மகிமை பொருந்திய தேவன் நம்முடைய தேவன் அவருக்கு முன்பாக பாருங்க சில நேரத்துல சிலரை வரவேற்கும்படி என்ன செய்வாங்க அந்த பட்டாசுகளெல்லாம் கொளுத்தி பலவிதமான வெடிகளையெல்லாம் போட்டு அவர்களை வரவேற்பாங்க இங்கே எது வரவேற்கிறது ஆண்டவராகி கத்தர் நடந்து வரும்போது பூமியே அதிருகிறது அத்தனை பிரம்மாண்டமான தேவன் நம் நடுவில் இருக்கும்போது நமக்குள்ளே நம் அருகிலே இருக்கும்போது நம்முடைய சத்துருக்களுக்கு அந்த கத்தருடைய பிரசன்னம் ஒரு நடுக்கத்தை கொண்டு வரும் தேவனாகிய உமக்கு முன்பாக வானமும் பொழிந்தது இஸ்ரேலின் தேவனாகிய தேவனாய் இருக்கிற தேவனுக்கு மூலமாகவே சீதாய் மலை கூட அசைந்தது என்று சொல்லி நம்ம பார்க்குறோம் தேவனே சம்பூர்ண மழையை பெய்ய பண்ணினீர் இழைத்து போன நம்முடைய சுதந்திரத்தை திடப்படுத்தினீர் அநேக நேரத்தில் இருதயத்தில் ஒரு திடன் இல்லாமல் வாழ்க்கையில் ஒரு திட நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நிறைந்த நாணலை போல் அசைந்து கொண்டு காணப்படுகிறாங்க ஆனால் ஆண்டவர் அப்படிப்பட்ட நிறைந்த நாணலைலாம் எப் போகட்டும் என்று விடுகிறவர் அல்ல நெறிந்த நானை முறியாதவர் மங்கி திரியை அணையாமல் இருக்கிறவர் ஏன்னா நம்முடைய மேய்ப்பன் அவர் நமக்காக ஜீவன் கொடுத்தவர் அவர் தன்னுடைய ஜீவனையே கொடுத்து நம்மை அவருக்கு நம்மை காப்பாற்றும்படியாய் நாம் அழிய வேண்டிய இடத்துல அவர் தன்னை அழித்து நம் பாவங்கள் அக்கிரமங்கள் மீறுதல்கள் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்து இன்றைக்கு நமக்கு நன்மைகளை மாத்திரமே கொடுக்கிற தேவனாக இருக்கிறார் அப்போ கத்துடைய வார்த்தை எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது பதிமூன்றாம் வசனத்தை சொல்லப்பட்டிருக்க நீங்கள் அடிப்பின் அடிவில் கிளை கிடந்தவர்களாக இருந்தாலும் வெள்ளியால் அலங்கரிக்கப்பட்ட புறா சிறகுகள் போல அசும் பொன் நிறமாகி அதன் இறகுகளின் சாயலாகவும் இருப்பீர்கள் நாம் தேவனை துதித்து கர்த்தருடைய வார்த்தையை பிரசித்தப்படுத்தி ஆண்டவராகிய கர்த்தருடைய நன்மைகளை நாம் பெற்றுக்கொண்டவர்களாய் கர்த்தருக்காக ஏதாகிலும் ஒரு ஊழியத்தை ஏதாக ஒவ்வொரு நாளும் செய்யணும் அப்படி நாம் செய்யும்போது ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகிறது நீ எந்த சூழ்நிலையில் தாழ்மையான நினைவில் நில காணப்பட்டாலும் சரி நீ எப்படி இருக்கிறாய் வெள்ளியால் அலங்கரிக்கப்பட்ட புறா சிறகு பசும் பொன் நிறமாகி இறகுகளின் சாயலாக காணப்படுகிறாய் என்று கத்துரை வார்த்தை சொல்லுகிறது சர்வ வல்லவர் ஆண்டவராகிய கத்தருடைய மகத்துவங்களை பார்க்கும்போது வானங்களில் இருந்து என்ன செய்மா அப்படியே பனி பெய்கிறது என்று நாம் பார்க்குறோம் சர்வ வல்லவர் அதில் ராஜாக்களை சிதறடித்த போது சல்மோன் மலையின் உறைந்த மழை போல வெண்மையாயிற்று இப்போ ஆண்டவராகிய கத்தருடைய பிரசனம் எல்லாத்தையும் அசைக்கக்கூடியது ஆண்டவருடைய பிரசனத்தில் உட்கார்ந்து கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க அவங்க சரீரத்தில் இருக்கிற வியாதிகளை தேவன் அசைத்து அந்த ஆர்கன்ஸில் இருக்கிற பிளட்டில் இருக்கிற போனில் இருக்கிற எலும்புகளில் நரம்புகளில் கணுக்களில் நாடி நரம்புகளில் இதய அந்த குழாய்களில் ரத்த ஓட்டத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் ஆண்டவராகிய கர்த்தர் என்ன செய்வாரோ அசைய பண்ணுகிறவர் சுதறடிக்கிற தேவன் இருளின் கிரிகளை சுதிரடிக்கிற தேவன் உங்களுக்கு விரோதமான சத்துருக்களுடைய போராட்டங்களை சுதிரடிக்கிற தேவன் சர்வ வல்லவர் என்ன செய்வாராம் ராஜாக்களை சிதடித்த போது சல்மோன் வ மலையின் உறைந்த மழையை போல வெண்மையாயிற்று என்று பார்க்கிறோம் ஆண்டுடைய பிரசன்ன என்ன செய்யுமா உயர்ந்த சிகரங்களையும் மலைகளையும் பர்வதங்களையும் என்ன செய்யும் அசைய பண்ணக்கூடியது என்று இந்த பிரசன்னம் அதிகாலை பொழுதுல ஒவ்வொரு வீடுகளுக்குள் இறங்கட்டும் ஏசு கிறிஸ்துவின் ரத்தத்தை தெளித்து எல்லா வீடுகளையும் மறைந்திருந்து தீமை செய்கிற ஆவிகளை சுட்டு ఎరించి అగ్ని కొండి ஒருவருடைய வீடுகளையும் தேவ பிரசன்னம் நிரம்ப வேண்டும் என்று சொல்லி விரும்பி பாருங்களேன் அந்த இடத்துல ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார் உங்களோடு கூட வாசம் பண்ணுவார் கத்துணை வார்த்தை சொல்லுகிறத நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் நான் உன் மீது மகிழ்ச்சியாய் வந்து தங்கியிருப்பேன் என்று சொல்லுகிறார் இன்னைக்கு யார் யாருடைய பிரசன்னத்தையோ நாடி இன்னைக்கு ஜனங்கள் என்ன செய்யறாங்க ஏமாந்து போய் வேதனையோடு இருக்கிற இந்த அதிகாலை பொழுதுல கத்தர் சொல்கிறார் என்னுடைய பிரசன்னம் உன்னோடு இருக்கும் நான் உன்னிலே வாசமா இருப்பேன் உன் குடும்பத்திலே வீட்டிலே எல்லைகளிலே வாசமா இருப்பேன் என்று சொல்லி கத்தர் பாருங்க அவர் உயிர்த்தெழுந்த பிறகு பாதாளத்துல கூட போய் அவர் என்ன செய்தாரா வார்த்தைகளை பிரசங்கித்தார் என்று பார்க்கிறோம் அநேக அநேகருக்கு வார்த்தைகளை அவர் சொல்லி இருக்கிறார் அப்போ இப்படிப்பட்ட தேவன் நம்ம நமக்காக சிலுவையில் தன் ஜீவனை கொடுத்து சிலுவையிலே வெற்றி சிறந்து அநேக வல்லமை வரங்கள் கிருவைகளை நமக்காக அவர் பெற்று நமக்காக வைத்திருக்கிறார் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு கொடுக்கிற பரிசுத்த ஆவியானவர் கீழ்ப்படிகளுக்கு கொடுக்குற அந்த பரிசுத்த ஆவியானவர் கேட்கிறவர்களுக்கு பெற்று கொள்ளுக்கிற அந்த பரிசுத்தாவினுடைய வல்லமை வரங்கள் கிருபைகளை தேவநாகிய கத்தர் என்ன செய்கிறாரா நமக்காக வைத்திருக்கிறார் இந்த அதிகாலை பொழுதுல இந்த ரட்சிப்பின் ஊற்றுகளில் இருந்து உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு கிருபைகளையும் ஒவ்வொரு வல்லமைகளையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும் கத்தனை வார்த்தை சொல்லுகிறது என்னாலும் ஆண்டவருக்கு சோத்திரம் உண்டாவதாக சில நேரங்களில் நாம தான் என்ன செய்கிறோம் நாம கொஞ்சம் கூட நினைக்க நினைச்சு பார்க்க சில சூழ்நிலைகளை சந்திக்கும் போது நாம் நினைத்து விடுகிறோம் தயங்கி போகிறோம் கத்தர் இருக்கிறாரா இல்லையா நம்மோடு இருக்கிறாரா ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் எப்போதும் நம்மோடு இருக்கிற தேவன் தாழ்விலை நம்மை நினைக்கின்ற தேவன் சில பாதைகள் கத்தன் அனுமதியாதபடி நடக்கவே நடக்காது ஆனால் அந்த பாதையிலே நாம் செல்லும்போது இன்னும் கொஞ்சம் தேவன் ஒருவேளை நம்மளை உடைக்கலாம் உருமாற்றலாம் ஒருவேளை சுட்டு எரிக்க வேண்டிய வேலை சுட்டு எரிக்கலாம் வேறு பிரிக்கப்பட வேண்டிய வேலை விட்டு நம்மை தேவன் அந்த பாதைகளை வேறு பிரிக்கலாம் க நாம் ஒருபோது மனம் தளர்ந்து போகாதபடி நம் கடமை என்ன ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் வழிகள் செலுத்த வேண்டும் ஒரு நாள் நான் போன மாதத்தில் ஒரு இடத்துக்கு நான் போயிருக்கும்போது ஒரு மிக பெரிய சமாதான குறைவு காணப்பட்டது ஆனால் அதை குறித்து சிந்திக்கவோ இல்லைன்னா அதை குறித்து யாரிடத்துலையாவது பேசவோ எனக்கு முடியாத ஒரு சூழ்நிலையில் அந்த நாள் நான் எப்படி கழிக்கும் போகிறேன் என்று சொல்லி வேதனையோடு இருக்கும்போது திடீர்னு இந்த கூகுளில் போட்டு டைப் பண்ண போது ஆயிரம் ஸ்தோத்திரங்களை டைப் பண்ணி அதை எடுத்துக்கொண்டு நான் ஒரு முந்நூறு ஸ்தோத்திரங்கள் தான் நான் சொல்லியிருப்பேன் ஆனால் அதற்குள்ள உள்ளத்தில் இருந்த காரியுளை கத்தர் நீக்கி போட்டு ஒரு பெரிய சமாதானத்தினால் ஆண்டவர் அந்த நாளிலே நிரப்பினார் ஸ்தோத்திரங்களை செலுத்தும் போது எல்லாமே தேவன் அறிந்திருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு ஸ்தோத்திரம் செலுத்தும் போது நமது வாழ்விலே நம்மை சூழ வருகிற பலவிதமான விதமான விடுதலையாக்கப்பட முடியும் ஆண்டோடைய வார்த்தை சொல்லுகிறது நம்ம பாரம் சுமத்தினாலும் நம்மை ரட்ச நம்முடைய அதனால இந்த நாள் நாம் எதற்கும் போகாதபடி கூடார வாசியாக இருந்தாங்க பாருங்க அந்த யாகேல் அவங்க கிட்ட வந்து ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்து சிசராவை முறியடித்து சிசராவை அது அழிக்கும்படியான பெரிய பொறுப்பை கொடுத்தார் கத்துரை வார்த்தை சொல்லுகிறது போல இன்றைக்கு தேவ பிள்ளைகளாய் இருக்கிறீங்களா நீதிமான்களாய் காணப்படுகிறீங்களா உங்களுடைய சத்துருக்களுடைய பிடரிய உங்கள் கரத்திலே கொடுத்து உங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவன் தான் நம்முடைய தேவனாக காணப்படுகிறார் அதனால் என்னுடைய கடமை என்ன ஒவ்வொரு நாளும் என்று சொல்லி பார்த்தோம்னா அதே காலையிலேயே தேவனுக்கு முன்பாக நல்லா ரெஃப்ரெஷ் ஆயிட்டு புதிதாக நாம் மாற்றப்பட்டாய் தேவ சமூகத்தில் மகிழ்ந்து களை கூறுவோம் கத்தாமே சங்கீதம் இருபது நாலில் சொல்லப்பட்டது போல உங்கள் மன விருப்பங்களை உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார் அது சிறிய குழந்தை முதல் பெரியவர்கள் வரைக்கும் நீங்கள் அநேக மன விருப்பங்கள் இருக்கலாம் ஆனால் அதில் நீதிமான்களாக இருக்கும்போது எப்படிப்பட்ட விண்ணப்பங்கள் வைப்பாங்க வேண்டுதல் வைப்பாங்க அத்தனையும் தேவன் அருளி செய்கிற கத்தராக இருக்கிறார் மனம் தளர்ந்து போகாதபடி ஒவ்வொரு நாளையும் விசேஷித்து கொள்ளுவோம் இந்த நாளையும் நாம் விசேஷித்து கொள்ளுவோம் உங்களை பெரிய உங்களுக்கு வாழ்க்கையிலே பெரிய காரியங்கள் செய்வார் ஜெபிக்கலாம் எங்கள் பர்லுகதேவனே இந்த வேத பகுதியை ஒரே ஒரு சங்கீத புஸ்தகத்தை வைத்து நாங்கள் அநேக காரியங்களை என்று கவனித்தோம் தகப்பனே என் ஆண்டு வரே துதிக்கிறேன் எங்கள் உள்ளங்களை கட் அமிழ்த்து ஆண்டு வரே என்னுடைய சத்தியத்திற்கு செவி கொடுக்கும்படியான கிருபைகளை கொடுப்பீராக என் அன்பு தகப்பனை உற்சாகப்படுத்தும் ஆண்டு வரே அவர்களை ஆசீர்வதியும் கர்த்தாவே அப்பா நீர் ஆண்டவர் எங்களுடைய சத்துருக்களை இல்லாமற் போக செய்கிற தேவன் சங்கீதம் அறுபத்தி எட்டுல நாங்க பார்க்கறது போல புகை பறக்கடிக்கப்படுவது போல அவர்களை பறக்கடிப்பீர் மெழுகு அக்னிக்கு முன்பாக உருகுவது போல துன்மார்க்கரை ஒளிய பண்ணுவீர் என்று நாங்கள் பார்க்கிறோம் அப்படியே நீர் எழுந்தருளி இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகளை வாட்டி வதைக்கிற கடன் சுமைகள் வட்டி பிரச்சனைகள் வேலையில்லா திண்டாட்டங்கள் சமாதான குறைவுகள் கொள்ள நோய்களை குறித்தான பயங்கள் அன்று வந்திருக்கிற வியாதிகள் பெரிய வியாதிகளாய் இருக்குமோ என்று அன்று நினைத்து பார்த்து அன்று எங்களுடைய எதிர்காலம் அவ்வளவுதான் என்று தோற்று போன ஒரு வாழ்க்கை தோல்வி நிறைந்த வார்த்தைகளை அறிக்கைட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கை கத்தாவே நீர் பேராக ஒவ்வொருவரையும் அணைத்து கொள்ளும் என்று புதிய ஆண்டுவை திறப்பின் வழியாக திறந்த வாசல்கள் வழியாங்களுடைய பிள்ளைகளை கரம் பிடித்து நடத்துவீராக தகப்பனே இந்த வருஷம் முதல் துவக்கத்தில் இருந்தே கம்பீர அறுவடைகளை காணும்படி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கிருபைகளை கொடுங்க விகினங்கள் கடந்து போக மட்டுமேடையே பிள்ளைகளை தனித்தனியாக குடும்பங்கள் குடும்பங்களாக ஒரு சட்டைகளின் நிழலிலே நீர் மூடி மறைத்து பாதுகாத்து ஆசிர்வத்து உயர்த்தும் எல்லாவித நன்மைகளால் நிரப்புங்க ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன் காட் பிளஸ் யூ